ரயிலை நேசிக்கும் அனைத்து நாள் உள்ளங்களையும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறோம். நீங்க இனிமே தமிழ்நாட்டுடைய எந்த பகுதியிலிருந்தும் ரயில்ல சென்னைக்கு வரும்போது சென்னை புறநகர் ரயில்ல இனிமே ஃப்ரீயா பயணிக்கலாம். தனியா இதுக்குன்னு டிக்கெட் எடுக்க வேண்டியதில்லை. மீறி யாராவது டிக்கெட் செக்கர் வந்து உங்ககிட்ட ஃபைன் கேட்டா அவங்களுக்கு நீங்க ஒரு ரூபா கூட கட்ட வேண்டியதில்லை. அது எப்படி அப்படிங்கிற முழு தகவலையும் நாம இந்த வீடியோல பார்க்கலாம். நான் உங்க தாகிர், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது TRAIN WAY. வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டோட தலைநகரான சென்னைக்கு தமிழ்நாட்டுடைய எல்லா பகுதிகளில் இருந்தும் வரக்கூடிய பயணிகள் சென்னை எக்மோர், தாம்பரம், சென்ட்ரல் வரைக்கும் போயிட்டு அங்கிருந்து சென்னையில் அவங்க போக வேண்டிய இடத்துக்கு பஸ்ஸு, ஆட்டோ, மெட்ரோ போன்ற போக்குவரத்து மூலமா தான் போக வேண்டியிருக்கு. இல்லைன்னா இதை விட ஈஸியான வழி எக்மோர், தாம்பரம் போன்ற ரயில் நிலையங்கள்ல இறங்கி அங்கிருந்து போகக்கூடிய லோக்கல் ட்ரெயின்ல மாறி போகிறது தான். இப்படி நாம போகும்போது அந்த லோக்கல் ட்ரெயினுக்கு தனியா டிக்கெட் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம கிட்ட இருக்கிற எக்ஸ்பிரஸ் ரயிலுடைய டிக்கெட்டை வச்சு நாம இந்த சென்னை புறநகர் ரயில்ல பயணிக்க முடியும். ஆனா சமீப நாட்களாக இந்த முறையில பயணம் செய்த பயணிகள் கிட்ட புறநகர் ரயில் டிக்கெட் பரிசோதகர்கள் எக்ஸ்பிரஸ் டிக்கெட் வச்சு இந்த ரயில் எல்லாம் வரக்கூடாது, இது வித்தவுட் டிராவல் தான் அப்படின்னு நிறைய அபராதம் விதிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனா ரயில்வே அனுமதி கொடுத்திருக்கக்கூடிய இந்த விஷயத்துக்கு அதை பற்றி தெரியாத பயணிகள் கிட்ட இப்படி அபராதம் வாங்குவது சென்னைக்கு வரக்கூடிய மற்ற மாவட்ட மக்களுக்கு மிகப்பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்தி இருக்கு. எனவே இதை குறித்து சமூக ஆர்வலர் ஒருத்தர் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழே எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கான டிக்கெட்டை வச்சு புறநகர் ரயில்கள்ல பயணம் செய்வதற்கான விதிமுறைகள் என்ன அப்படின்னு கேட்டிருந்திருக்கிறார். இதற்கு பதிலளித்திருக்கிற தெற்கு ரயில்வே நிர்வாகம் புறநகர் ரயில் டிக்கெட்டுக்கு மேல் தரத்துல இருக்கக்கூடிய எந்த டிக்கெட்டை வைத்து வேண்டும்னாலும், ரிசர்வேஷன் செய்த டிக்கெட்டா இருந்தாலும் சரி, அல்லது முன்பதிவு இல்லாத அன்ரிசர்வ் டிக்கெட்டா இருந்தாலும் சரி, அதை வச்சு சென்னை புறநகர் ரயில்கள்ல பயணம் செய்யலாம் அப்படின்னும், ஆனா இது எந்த ஊர் வரைக்கும் அவர் ரிசர்வேஷன் செய்திருக்கிறாரோ அந்த ஊர் வரைக்கும் மட்டுமே அந்த ரயில்கள்ல முன்னோக்கி பயணிக்க முடியும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. திரும்ப வரக்கூடிய ரயில்கள்ல பயணம் செய்ய அனுமதி இல்லை அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படிங்கறத நான் உங்களுக்கு இங்க விளக்கமா சொல்றேன். உதாரணத்திற்கு ஒருத்தர் திருநெல்வேலியிலிருந்து சென்னை எக்மோர் வரைக்கும் எக்ஸ்பிரஸ் ரயில்ல டிக்கெட் எடுத்து பயணிக்கிறார். ஆனா அவருக்கு சென்னையில கிண்டிக்கு போகணும் அப்படின்னா அவரு தாம்பரம் ரயில் நிலையத்திலேயே இறங்கி தாம்பரத்திலிருந்து சென்னை போகக்கூடிய லோக்கல் ரயில் மூலமாக கிண்டி போகலாம். ஆனா எக்மோர் வரைக்கும் டிக்கெட் எடுத்திருக்கிறோம் அப்படின்னு எக்மோர் போயிட்டு எக்மோர்ல இறங்கி ரிட்டர்ன் வரக்கூடிய ட்ரெயின்ல ஏறி கிண்டி போகலாம் அப்படின்னு சொல்லி வந்தாங்கன்னா அப்படி அவர் வரக்கூடாது. அப்படி அவர் வரும்போது அவருக்கு அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. சோ இந்த வசதி வெறும் தாம்பரம் மட்டும்தான் அப்படின்னு நம்ம எடுத்துக்க கூடாது. இது செங்கல்பட்டிலிருந்தே புறநகர் ரயில்களுக்கு பொருந்தும் அப்படிங்கிறதால செங்கல்பட்டு தாம்பரம் இடையில நம்ம போக வேண்டிய இடம் இருந்தா கூட நம்ம செங்கல்பட்டுல இறங்கி இந்த ரயில்கள்ல பயணிக்கலாம். அது மட்டும் இல்லாம திருவள்ளூர் அரக்கோணம் வழியாக போகக்கூடிய அந்த புறநகர் ரயில்களுக்கும் இந்த வசதி இருக்கு. அதனால சென்ட்ரல் நோக்கி வரக்கூடிய பயணிகள் இந்த வழித்தடத்துல ஏதாவது ஒரு பகுதிக்கு போகணும் அப்படின்னா அரக்கோணத்திலேயோ அல்லது பெரம்பூர்லயோ அவங்க இறங்கி அங்கிருந்து புறநகர் ரயில்கள் மூலமாக இந்த சேவைகளை பயன்படுத்திக்கலாம். இதுக்காக தனியாக எந்த டிக்கெட்டும் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா இந்த வசதி சென்னை செல்லும் பயணிகளுக்கு வெறும் புறநகர் ரயில்களில் மட்டும்தான் இருக்குது. இது மெட்ரோ ரயில்லையோ அல்லது வேற எந்த போக்குவரத்துலையும் பயன்படுத்த முடியாது அப்படிங்கிறதையும் நாம கவனத்துல கொள்ளணும். இந்த வசதி சென்னை செல்லும் பயணிகளுக்கு ரொம்ப உபயோகமா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். நான் உங்க தாகிர், நீங்க பார்த்திருக்கிறது TRAIN WAY. இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள தகவலோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.